نحمدك يا خير مأمول وأكرم مسؤول على ما علمتنا من المناجاة المقبول من قربات عند الله وصلوات الرسول، فصل عليه ما اختلف الدبور والقبول وعن شعبة الفروع من الأصول. ثم نسألك بما سنقول منا السؤال ومنك القبول. ربنا آتنا في الدنيا حسنة، ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا لا تزغ قلوبنا، ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة، ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. ரப்புல் ஆலமீன், அக்ரமுல் அக்ரமீன், உன்னுடைய அடியார்கள் கையேந்திருக்கிறோம். எங்களுடைய கையை வெறும் கையாக திருப்பி விடாதே அல்லாஹ்.
தாராளமானவன் நீ, வாரி வாரி கொடுப்பவன் நீ, அள்ளி அள்ளி வழங்குபவன் நீ. தேவையுடைய உன்னுடைய அடிமைகள் எங்களுடைய தேவைகளுக்காக உன்னிடம் இறைஞ்சுகிறோம் அல்லாஹ். உன்னுடைய கோடான கோடி கணக்கில்லாத நியமத்துகளை பெற்றுக்கொண்டு நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்து விட்டோம், உனக்கு மாறு செய்து விட்டோம். தப்புகளும் தவறுகளும் நிறைய செய்து விட்டோம் அல்லாஹ். எந்த ஷைத்தானை பகைவர்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னாயோ அந்த ஷைத்தானை நண்பனாக ஆக்கிக் கொண்டு வழி தவறி விட்டோம் அல்லாஹ். உன்னுடைய வாசலில் சரணடைந்து விட்டோம். இப்போது நீ தான் எங்களை காப்பாற்ற வேண்டும் அல்லாஹ். நீ தான் எங்களுடைய கரத்தை பிடித்து ஷைத்தானுடைய வலையிலிருந்து எங்களை விடுவிக்க வேண்டும் அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய நஃப்ஸ் மனோ இச்சையின் காரணமாக வீணாகிவிட்டது அல்லாஹ். கண்டதையும் நாம் செய்துவிட்டோம் அல்லாஹ். மன்னிப்பு கேட்கிறோம், உன்னிடமே மன்னிப்பு கேட்கிறோம். நீ தான் எங்களை மன்னிக்க வேண்டும். எங்கள் உள்ளங்களை தூய்மைப்படுத்த வேண்டும். பாவ கரைகளை போக்க வேண்டும். ஒளிமயமாக ஆக்க வேண்டும். எங்களுடைய இதயத்தில் நன்மைகள் நன்மைகளாக தெரிய வேண்டும் அல்லாஹ். பாவங்கள் பாவங்களாக தெரிய வேண்டும் அல்லாஹ். இபாதத்துகளிலே ஆர்வத்தை தருவாயாக, பாவங்களிலே வெறுப்பை தருவாயாக. கல்வியில் மேம்பட்டவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக, திறன்மிக்கவர்களாக ஆக்கி வைப்பாயாக. கூடுதலான ஞாபக சக்தி தருவாயாக. எந்த விஷயமாக இருந்தாலும் சீக்கிரமாக புரியக்கூடிய சுராத்துல் ஃபஹமை தருவாயாக. நாங்கள் பேசுகின்ற பேச்சுக்கள், நாங்கள் நடத்துகின்ற பாடங்கள் யா அல்லாஹ் பிறருக்கு புரியும்படியாக ஆக்கி வைப்பாயாக. எங்களுடைய நாவிலிருந்து மற்றவர்களின் இதயங்களிலே அசரை உண்டாக்கக்கூடிய வார்த்தைகளை உண்டாக்குவாயாக. உன்னுடைய பயமுடையவர்களாக, அச்சமுடையவர்களாக எல்லா நேரங்களிலும் எங்களை ஆக்கி வைப்பாயாக. நாங்கள் சொல்லாமலேயே எங்களுடைய தேவைகள் உனக்கு தெரியும் அல்லாஹ்.
அந்த தேவைகளை எல்லாம் தெரிந்த நீ எங்களுக்கு நிறைவேற்றி தருவாயாக. எங்களை போன்ற மனிதர்களிடத்தில் கெஞ்சுபவர்களாக, கேட்பவர்களாக எங்களை ஆக்கிவிடாதே அல்லாஹ். எங்களுடைய கரத்திலிருந்து பிறருக்கு தருபவர்களாக ஆக்கி வைப்பாயா. பரக்கத் செய்தருள்வாயா. சந்தோஷத்தை தருவாயா. கவலையை போக்குவாயாக. யா அல்லாஹ், இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. யா அல்லாஹ், இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. யா ரஹ்மான், நாங்கள் கேட்கின்ற துஆவை கபூல் செய்தருள்வாயா. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.